எனக்கு பல்லவயக்காடு, எனக்கு பங்காளி வேசியம்மா, எனக்கு பங்காளி வேசியமே, எனக்கு பாதிராடு ஆளுமே. ஏண்டா நாடி செத்த புண்ட, ஏண்டா பணம் கொட்ட தலையா, என்னை படுக்க வச்சு வேலை விட்டு இருந்தா எனக்கு பாலகனும் பிறந்திருப்பேன், நான் பங்காளி வென்றிருப்பேன். என்னை படுக்க வச்சு வேலை விடாத, ஏண்டா முட்டை கண்ணு கூதி, எனக்கு பாலகனும் பிறக்கலையே, நான் பங்காளியே வெல்லையே. சரி, உண்மையாலுமே செத்து போச்சுடா. போட போச்சுடா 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 போச்சுடா. ஏண்டா குரலுக்காரா, அடிக்க அடிக்க குரலுக்காரன் பாருங்க, ஓ போட அப்படின்னா.
எந்திர மேல உட்காருங்கல்ல, எந்திர மேல. சிரிக்கிறியா சிரிக்கிறியா சிரிக்கிறியா?
நான் சிரிக்க மாட்டேன் சாமி, என்ன தடி வாங்கி சாகணும்.
மூடா வைய, மூடுறா. பின்னாடி மூடு, முன்னாடி மூடு. பயப்படுறா. நான் யாரு? என் பேர் என்ன? என்னுடைய குலக்கோத்திரம் என்ன? என் தாய் தந்தைகள் யாரு? பேச மாட்டேன், பேச மாட்டேன், பேச மாட்டேன். ஏடா பேசுடா, பேச மாட்டேன், பேசுடா.
பேசுற பேசுறேன்னு கொலாயிரமே பேசுற.
மூடுறா வாய.
பல்ல பாரு, ஏறு ஓட்டுற கலப்பி ஆட்டம்.
அடாயப்பா,
மண்டை மேல கொண்ட போட்டு குங்குமத்தை ரவுக்க போட்டு, மண்டை மேல கொண்ட போட்டு குங்குமத்தை ரவுக்க போட்டு, மாமியார பார்க்க விட்டு மாமனார பார்க்க விட்டு, உனக்கு எனக்கு சண்டை, உனக்கு எனக்கு சண்டை, புற நாய வாத்த புண்டை.
யாரா நாட்டுக்கல மூடுறா வாய.
கோயிலுக்காரங்க.
ஓய் நாட்டுக்கு நாடு ஆனா பிறந்த இலாண்ட கோடி பிரமாண்ட அங்காள பரமேஸ்வரி ஓம் சக்தி வடிவிலே பிறந்திருக்கும் பத்திரகாளியுடைய பண்டிகை திருவிழா முன்னிட்டு நாடகத்தை அரங்கேற்ற செய்த நமது பூசாரி அவர்களும் அவருடைய குடும்பங்களும் இந்த ஊருடைய பொதுமக்கள் குடும்பங்களும் என்னை பார்த்தாவே ஊரு சனமெல்லாம் அப்படியே கும்பிடும்டா.
ஓய், மகாநாடு அப்பன்மாரு. முன்னிட்டு குடும்பங்களும். ஆமா ஆமா, அழகு அப்படி, அழகு அப்படிங்க.
அதோ அப்பா அப்படி யூடியூப் சேனல் நமது வெள்ளாளப்பட்டிக்கு சேர்ந்த நமது யூடியூப் சேனல் செல்வை அவர்கள் இங்க வருகை தந்திருக்கின்றார்.
ஆமா,
நான் அப்படியே டெல்லி வரைக்கும் பார்ப்பேன். என்ன அப்படியே பார்த்து அப்படியே அவங்க எல்லாம் என்ன கட்டி பிடிக்கும் முத்தம் கொடுப்பாங்களாம்.
டெல்லி. ஆமா, அந்த வாய்க்கு. ஐயோ சிரிக்காதீங்க, பல்லு சொல்லிட்டு போகுது.
அதாயப்பா
தலகாய் பாரு, சூப்பி போட்ட பரங்கொட்டையாட்டம்.
இந்த அழகுடா அவங்க அப்புறானே.
சரி சரிங்க.
அப்படி இருந்தாலும் நமது செல்வை அவர்களும் இன்னும் அருமை அக்கா, அக்கா பேர் அக்கா, அது சாதாரணம் அல்ல.
ஆமா ஆமா.
இந்த நம்ம தமிழ்நாட்டுல எத்தனை கூத்தாடிகள் இருந்தாலும் அந்த அக்கா போய் அந்த கலையை மட்டும் ரசிக்குமா.
ஆமா ஆமா.
அது கலை பித்தன். அதை போல அன்பு படைத்த நமது விஜய அக்கா அவர்களும் இங்க வருகை தந்திருக்கின்றார்.
விஜயக்கா அவர்களும் ஆமா.
அவருடைய குடும்பங்களும் நமது செல்வனன் குடும்பங்களும் இன்னும் இந்த ஊருடைய பொதுமக்கள் குடும்பங்களும் அழிவோல் அருகுபோல் வேறுண்டி.
கிளைகளித்து பேருன்றி.
ஏண்டா உன் மேச மட்டும் எப்படி ஆகுது?
இது ஹிட்லர் மீசுங்க, எனக்கு அப்படியே முளைச்சிக்கிச்சு.
என்றும் சீரு சிறப்போடு இருக்க பத்திரகாளியை வேண்டிக் கொள்கிறேன். ஓரா ஜோரா கை தட்டா கை தட்டா கை தட்டா அப்படின்றா ஓர. இந்த நாடகம்னா சதுவு சாதாரண நாடகம் இல்ல.
ஆமா ஆமா.
நான்கு திக்கு, திக்குகள் நான்கு.
4.
இந்த நான்கு திக்குக்கும் நான்கு பத்திரகாளி.
ஆமா.
இந்த பத்திரகாளி
ஓல்டு மங்கு.
மலை சண்டையாலோ சண்டையாலோ போடு.
சபாஷ்
எந்த பேரு சித்தப்பா சோழலோ.
சபாஷ்.
தேவாதே தேவரெல்லாம்
அடா.
இருக்குது.
போடு போடு.
என்ன கட்டே போட்டிடவே.
ஓ
அருள பையன் நின்றுகிட்டே நிறுத்துற.
நல்லா அழகா எடுங்க, நல்லா லைக் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நான் என்ன மட்டும் இந்த உலகத்துல எங்க அம்மா அப்படி கட்டி பிடிச்சி என்ன மொத்தம் கொடுத்தாலாம்.
கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கும்போது கிழிச்சிருக்காது.
ஏன்டா
ஓல்ல அல்ல அல்ல அழகு அப்படி.
வாடாங்க விட்டுரு நினைச்சியா?
இவன் உக்காந்துக்கிட்டு நிறுத்துற, உக்காந்துக்கிட்டு நிறுத்துற, அருள் பையன் நின்றுக்கிட்டு நிறுத்துற.
ஆ பண்ணிடுறா. என் பேரு நல்லா சொல்லுவியா?
அவர் சொல்ற மாதிரியே சொல்லு.
நல்லா சொல்லுவியா?
அடு
என் பெயர் ராஜாதி ராஜன், ராஜ மார்த்தண்டன், ராஜ உத்தண்டன், ராஜகோலாகலன்.
சொல்றா
தெரியலீங்களே.
சொல்ற.
சொல்றா.
டேய் ஓடக்கூடாது, நல்லா வலுவா
போடாங்க.
என் பேரு ராஜாதி ராஜன்,
மாட்டிக்கிட்ட.
ராஜாதி ராஜன், ராஜா வாஜண்டன்,
ராஜ மார்த்தண்டன், ராஜ உத்தண்டன்,
என்னது
ராஜ உத்தண்டன், ராஜ கோலாகாரன்.
ராஜ கோலாகலன்.
கோணக்காரனா?
சொல்றா
ஏடா சன்னியா இழுக்குது.
போடா. டாய்,
அருள
என் பெயர் அண்டரண்ட புவனமல்ல.
அந்த அந்த போனமல்ல என் பேரை கேட்டா அகா ஆ பேரிகை
என் பேரை கேட்டா தங்கா தங்கா பேரிகை பேரிகை
ஏய் பேரிக்காயா
வெற்றிகை
யாரா வெறிகாய்? யாரா வெறிகாய்?
பேரிகை புல் புல் தாரா.
பேரிகை பீச்கை
புடல பிடிச்சுட்டாரா?
ஏ கோமாளி, நீ தண்டா இத்து வாடாங்க. அடுத்துல இன்னும் கோமாளி மாத்துறேன். பேரிகை புல் புல் தரா.
பேரிகை பூஜ்ரிகை
ஆறா பூச்சிருக்காங்க. வாடாங்க. உக்காரங்கல.
எடா பியா பேடுற
எத்தனை மேல நல்லா டக்குன்னா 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 ஆடு.
டக்குந்த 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 டக்குந்தா
மத்தால போடு. ஆடுறா ஆடுறா.
ஆடு
டக்குன்னா டக்குன்னா
டக்குந்த.
டக்குன்னா. என்னது தத்தின் தக்கர் தத்தின் தான்.
உட்காந்து ஆடுறா தாயலி.
ஏண்டா இங்க எல்லாம் ஆடிக்கிட்டு இருக்கிறான். அங்க போய் ஒரு தட்டி சோறு வாங்கி தின்னுபிட்டு ஒண்ணும் தெரியாத வந்து நான் போய் பாணி ஆகிறேன். ஏண்டா டேய்
ஆ
அவன் தின்னதும் இல்லாத
என் பேரு என் பேரு அண்டரண்ட புவனமல்ல.
ஆ ஆ அன்றாண்ட புகழமல்லா.
என் பேரை கேட்டா எடுக்கடா.
ஆ
ஏத்துடா போடா.
ஆ
ஏன்னா விட்டுட்டு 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 கல்யாணத்துக்கு கூப்பிடு.
ஏண்டா இங்க வாடா திருப்பியும் விட்டுட்டு விட்டு செவ்வாபுதை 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 வந்துட்டா போதும்.
ஆ ஆ ஆ ஆ
இவன் ஒரு பக்கம் போன் அடிக்கிறான், இந்த பாண்டிக்காரன் தான் ஒரு பக்கம். வாத்தியார இன்னைக்கு என்ன கிழமை? புதன்கிழமை. நான் ஒரு ஆள் மாத்தி விட்டுட்டேன், நான் போய் ஊதி விட்டு வரேன் கண்ணு. இங்க வாங்க,
வா
ஏ இறங்கு.
இறங்கி அடிக்க இறங்குங்கள.
வா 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 அடு. வா
அந்த புண்டைய கிளம்பி
இல்ல இறங்கு.
வா வா வேலை எட்டாங்க வா.
இறங்கடா இறங்கடா வாங்க
ஏ குழலுக்கார மாறிக்கிட்டே அப்படி இன்னைக்கு.
ஆ
வாடங்க. இவன் என்ன பண்ணி போடுறான் தெரியுமா?
ஏ ஏ
சீசனை கண்டா வந்து எங்கேயோ ஓடி அப்படின்னு இல்லை.
எத்த வேணும் மாமா?
போ அந்தாண்ட போ. விச்சிக்கு
அந்த ரெண்ட புவலம் எல்லாம் என் பேரை கட்டா கிடு நடுக்கும்.
அதே மாதிரி சொல்லு.
சொல்லு என்ன கிளம்ப என்னதா
சொல்லு.
என் பேர்
வேற அரக்க
அரக்க குணம் அரக்க குணம் அரக்க குணம்.
தாரம் தெப்ப
என்ன கம்முன அரக்க குணம் சொல்றா, அரக்க குணம்.
என்ன இல்ல
அதனால பாடியா போறா போறாங்க போறாங்க. எத்து அடுத்ததாரா வாடாங்க வேலை.
வெளியே வாடா.
இவன் என்னங்கிறான், தொண்டை பாணிங்கிறான். வாடாங்க என்ன சேமனா காட்டுன.
வாய் பாருங்க, இறப்ப இருக்கிற காக்காயாட்டம்.
ஓய் அந்த ரெண்ட புவலம் எல்லாம் என் பேரை கட்டா கிடு நடுங்கடா.
ஓய் ஏ ஆ ஏ ஏ ஏ ஏ பெயரோ
அரக்க குணம், முரட்டு குணம், ஆங்கார கோவம், மொட்டை கண்ணு, கோர பல்லு. என் பெயரோ சிங்க மகாசூரன்.
சிங்கமா சூரனுக்கு.
நான் சொன்னது சொல்லு.
நல்லா சொல்றா. நான் என்ன சொன்னேன் சொல்றா?
அதே தான்.
அதான்
என்ன வராங்க. சொல்றா என்னது
காளியாயில கூட இந்த மாதிரி வேட்டு விட்டுருக்க மாட்டாங்க.
சொல்லு சொல்ற சொல்றாங்க சொல்றா
நல்லா இருக்குதா? நல்லா
கொலை புடை முட்டு.
சொல்றா.
அப்படியே சூடா இருக்குது, எதமா இருந்திருக்குமே.
அது அதடா யாங்க அதே என்ன கடிக்கிறேன்.
உன்னை திட்டுறேன் பாருங்க, உன்னை திட்டுறேன் பாருங்க.
சொல்ல என்னடா அழுவுற? வராக்க சொல்றா.
அரக்க குணம்,
அரக்க குணம்,
நான் அடிக்க மாட்டேன் போட குட்டியாங்க. அரக்க குணம்,
அரக்க குணம், முட்டை கண்ணு, கோர பல்லு, ஆங்கார கோவம், அந்த பூனை பல்ல உன் பேரை கேட்டால் ஐயோ.
முட்டை கண்ணு, கோர பல்லு, ஆங்கார கோவம், அந்த ரெண்ட புவனமெல்லாம் என் பேரை கேட்டா கிடு நடுங்கடா. என் பெயரோ சிங்க மகாசூரன் என்று அறிந்தா என்ன சொல்றா?
ஏ சரிங்க. சிங்கமா சூரன்.
சிங்க மகாசூரனுக்கு,
சரி
டேய் டேய்
சிங்க மகாசூரனுக்கு.
வாடாங்க.
ஏங்க எங்க எல்லாம் அடிச்சு பிடிங்க, எங்க எல்லாம் அடிச்சு பிடிங்க.
ஆ
சரி,
எங்க அண்ணனா ஒரு அடி அடிச்சுவீங்களா?
யாரு ஒண்ணு?
அதான் வாடே வாடா. இவன் தாங்க, இவன் தாங்க எல்லாத்துக்கும் சொல்லி கொடுக்குறது.
டேய் சார் சட்டை கழட்டு கழட்டுறா சீக்கிரம் பட பண்ண கழட்டு.
நல்ல உடம்பு எத்த வச்சிருப்பான்னு இருக்குதுப்பா. நல்லா எத்த வச்சிருக்கிறான். ஆமா, மத்தளக்காரன் எங்க ஒருத்தன் உள்ள ஓடி ஒளிஞ்சுக்கிட்டானா?
இங்கதான் இருக்கு. அப்படி
அவனை சபையில இழுக்கலாம்னு பார்த்தா எங்க போய் காக்கங்க கேட்கலாம். அதோ எப்ப உடம்பு பாரு வாத்தியார. நல்லா கராத்தா போடு பாடுறாங்க.
ஏய் பூனைக்கரையத்தை போடுறான்.
ஆ ஆடுறா போடுற அவளுக்கு. என்ன அது ரெட்டலை காட்டுற?
இல்லைங்க, மான் கராத்தா பார்த்திருப்ப, இதுதான் போன கராத்தா. ஆமா இல்ல,
நல்லா கராத்தா போடு. ஓ என் பெயரோ சிங்கமகாசுரன்.
சிங்கமகாசூரன். சிங்கமகாசூரனாக இருப்பினும்
அப்படி இருந்தாலும் என் தாய் 10 மாதம் 300 நாள் தன் அங்கத்திலே சுமந்து வாட மகனை வருங்கால இளவரசனை என்று என்னை பெற்றெடுத்த என் தாய் ஓடுபடிய 10 மாதம் தத்து வந்து ஓ
தாய் சுமந்து என்று தாய்
என் தாயாரோ அதிதியா, என் தாயாரே
ஆகட்டுக்கு பக்கா
10 மாத காத்து வந்து என் தாயோ அதிதிதி.
தாய் தாய் என்ன அதிதின்னு சொல்றீங்க. தாயின்னு இருந்தா தந்தையார் வேண்டும் கடவுளே.
தாய் ஒன்று இருந்தால் ஒரு தந்தை ஒன்று இருக்க வேண்டும்.
ஆமா,
என் தந்தையோ காசிப்ப மகாமுனிவர் என் தந்தையார்.
காசிப்ப மகா முனிவருக்கும்
1 2 3. சுவாமி, நீங்க மட்டும் எங்களை விட்டு அடிச்சுட்டு போயிடாதீங்க.
அதுக்குதான் வண்டி சந்தில உட்காந்துட்டு இருக்கிறாங்க.
ஆமா, நீங்க தான் கதை பாக்குறீங்களே.
ஆமா,
அப்படி என்ன கேட்கிறாய்?
இல்லைங்க, காசிபருக்கும் அதிதிக்கும் நீங்க மகனாய் சிங்கமகா சூரனாக பிறப்பினும் உடன் பிறப்புக்கள் ஏதாவது உண்டா சாமி?
அப்படியா? என்னடா கேட்ட?
உடன் பிறப்புக்கள் ஏதாவது உண்டா? உடன் பிறப்புக்கள்,
என்ன பழமா சொல்ல?
உடன் பிறப்புக்கள் கூட பிறந்தவங்க.
நண்பா, கேட்டாயே ஒரு கேள்வி.
ஓய், ஆமா சாமி. யார் சாமி சிரிக்கிற?
எனக்கு கூடி பிறந்தவர்கள், கூட்டு பாண்டவர் உண்டவர்கள், சேர்ந்து பிறந்தவங்க, சேலை பால் உண்டவங்க. அண்ணன் தம்பிகள் எப்படி தெரியுமா? 2 பேர் பிறந்தவனா.
யார் யாரு?
என் பேரு சிங்க மகாசூரன், என் தம்பி நண்டு மகாசூரன்டா.
சிங்கமகாசூரன், நண்டு மகாசூரனா? யா, அப்படி இருக்கிறத விட புண்ட மகாசூரன் வச்சுக்கிறது.
பாடா.
இந்த நண்டு மகாசூரனை என் தம்பிமார்களே யார் கொண்டார தெரியுமா?
யாரு யாரு?
என் தம்பியை கொண்டவன் யார் தெரியுமா?
யாரு?
அவன் யார்?
ஓய்
வைகுண்ட வைகுண்ட தண்டையோடோ அந்த ஸ்ரீமந்த கண்ணனோ.
மாறு
அடே அந்த பொண்ணை போய் எழுப்பி விட்டுருங்க.
ஐயா மாய கண்ணனோ,
யார் அந்த மாயக்கண்ணு?
மாய கண்ணன்.
ஆகட்டும் சாமி,
ஓய்
ஆகட்டும்.
ஐயா சக்கரத்தை விட்டு அந்த கண்ணனும் கொண்டாடே.
ஓ சக்கரத்தை விட்டு ஆகட்டும் சாமி.
ஏய் அந்த கண்ணன் அதை கொண்டாடே மாய கண்ணனோ. மாய கண்ணன் கொண்டு விட்டான்.
ஏன் சாமி அவங்க மேல இருக்கிற கோவத்தை என்கிட்ட காட்டுற?
இன்னும் கேட்டுக் கொடுப்பது மனித குணம். அந்த ஸ்ரீமந்த கண்ணனை தேடி செல்லும் போது அந்த கண்ணன் என்ன செய்தார்?
என்ன செய்தான்?
படுபாவி கண்ணே என் தம்பிய சுதர் சக்கரத்தை விட்டு கொன்று விட்டானா? கொன்று விட்டானா?
அது அப்பா, அப்ப உங்களுக்கு எதிரே அந்த ஸ்ரீமந்த கண்ணா.
கண்ணே என்னை மடித்து விட்டான். மனப்பாவி, என் தம்பியை கொண்ட பாவிய நான் விட மாட்டேன்.
பழி வாங்காத விடக்கூடாது.
எங்க இருந்தாலும் மரமாவன், செடியாவன், கொடியாவன், கூடு விட்டு கூடு பாயும் மந்திர தந்திரத்தை நான் மாயாஜால வித்த கட்டுவேன். அதனால இன்னைக்கு என்ன செய்வேன்னு தெரியுமா?
என்ன செய்யணும்?
நான் போறேன்டா.
எங்க?
2017 படித்த எம்பெருமான் சிவங்கட்ட கடுமையான யாகம் செய்து நான் வரத்தை வாங்க போறேன்.
சரி,
நான் எப்படியாப்பட்ட வரம் வாங்குவேன் தெரியுமா?
எப்படி?
சாகாத வரம், வேகாத உடல், குறையில்லா செல்வம், எந்த ஒரு ஆண்கள் கை அழிவில்லாத வரம்.
செல்வம்,
நான் எப்படி வரம் வாங்க போறேன் தெரியுமா? உடல் ஒன்றா இருக்கணும், உடல் ஒன்றா இருக்கணும், முகம் மட்டும் நான்கு, உயிர் ஒன்றா இருக்கணும், முகம் நான்கா இருக்கணும்.
ஒன்றா இருக்கணும், நாளா இருக்கணும், உயிர் ஒன்று.
இந்த உலகத்துல நான் அழிக்கிறதுக்கு முடியுமா?
முடியாது முடியாது.
அப்படி வரம் வாங்கிட்டேன்னா உடல் ஒண்ணு, முகம் நாலு ஆறு இருக்க முடியுமா?
யாராலுமே முடியாது.
அந்த வரண்ட புவனத்துல என்ன அழிக்கிறது இந்த உலகத்துல யாருமே கிடையாதுடா.
யாருமே கிடையாது.
அதனால நான் போறேன்டா. வெள்ளிகிரி போய் கடுமையான யாகம் செய்து நான் வரத்தை வாங்கண்டா. வரத்தை வாங்கின பிறகு அந்த சிவனையும் சிறப்பிடிப்பேன்.
பிடிங்க.
அந்த தேவாதி தேவர்களையும் சிறப்பிடித்து சித்திரவதை செய்து என் தம்பியை எப்படி கொண்டானே அந்த சிறு அந்த கண்ணனை நோய்க்கு அழுத்த விடா.
பிடிச்சு அழுத்துங்க அழுத்துங்க.
அந்த கண்ணன் பாதாள லோகத்துக்கு போக போறான்.
ஆமா ஆமா.
அதனால
நான் வந்துட்டல்ல, இதுக்கு மேல அந்த தேவர் என்ன அவரை போறாங்கன்னு மட்டும் பாடுறாங்க அப்பறானே.
ஏங்க தேய்க்கு போலாம்.
அதனால எங்க போனா வெள்ளிகிரி போறேன்.
வெள்ளிங்கிரி போலாம் வாங்க. ஆ.
வேடா பத்ரா ஐயா, இந்த வெள்ளிகிரி நாடு தேடியே. ஐயோ, அந்த வேகமாக வள நடந்தா சிங்கமாக சூரலோயே. ஓம் சக்தி.